Welcome to our Benaz vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் rava laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் தவா வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா முந்திரி திராட்சை இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லை அப்படின்னா தீஞ்சிரும். ஸோ அதனால் இதை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப அதே தவாவில் நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான கோகோனட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த டெசிகேட்டட் கோகோனட் இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு வறுத்து இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். திரும்ப அதே தவாவில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனோடனே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லை அப்படின்னா ரவை வந்து சீக்கிரமாக தீஞ்சிரும். ஸோ அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு செய்யுங்க. ரவை நல்லா வறுத்ததுக்கப்புறமா கூட ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து தனியாக சிரப்பு மாதிரி செஞ்சும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து ரவை கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் நல்லா மெல்ட் ஆகணும். ஸோ கூட இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பிஸ்தா பாதாம் பருப்பு இது ரெண்டும் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்து அதையும் நல்லா நல்லா கிளறிக்கோங்க. ஸோ இந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குக் ஆகணும். இது கூடவே வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, திராட்சை, அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஓரளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கிறப்பயே நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ சுவையான rava laddu ரெடி. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.